ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன் பிரச்சனை தீர வேண்டும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சார், நான் பிறந்ததிலிருந்து எந்த ஒரு யோக பலனையும் பெறலை சார். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்தான் சார். எப்போ தான் சார் எனக்கு விடிவு காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப பேர் இப்படி சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கிறத நாம் பார்த்துருப்போம். அப்படி கஷ்டப்படுபவரா நீங்கள்? அப்படி என்றால் இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் பார்த்து தான் ஆகணும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற ஒரு ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு சிம்ம லக்ன ஜாதகம், மீன ராசி. முதல்ல லக்னமும் ராசியும் 6-8 வருது. 6-8 என்றால் சஷ்ட அஷ்டம், சஷ்டாங்க தோஷத்தில் விழுந்துருது. எந்த ஒரு ஜாதகத்திலேயும் லக்னமும் ராசியும் 6-8 வந்தால் அவர்கள் வாழ்வில் மேலே வருவது சற்று கடினம், போராட்டமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இங்கே இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகம், லக்னமோ சிம்மம், இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சனியும் கேதுவும். சிம்ம லக்னத்திற்கு சனி மகா பாதகாதிபதி, கேது பகையாளி. ரெண்டு பேருமே தனஸ்தானத்தில் உட்கார்ந்தாச்சு. தனம் என்றால் பணத்தை பற்றி குறிப்பிடக்கூடியது, பண வரவை பற்றி சொல்லக்கூடிய இடம். மூன்றாம் இடத்துல சூரியன் லக்னாதிபதி, சிம்ம லக்னம் அல்லவா, சிம்ம லக்னத்திற்கு அதிபதி சூரியன் நீச்சமாயாச்சு. புதனும் சுக்கிரனும் முக்கோட்டு கிரகங்கள் அங்கே போய் உட்காந்தாச்சு. நான்காம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று வலுவாக உட்கார்ந்துருக்கிறார். ஏழாம் இடத்துல குரு வக்கரமாகி உட்கார்ந்துருக்கிறார். எட்டாம் இடத்துல சந்திரனும் ராகும். இந்த ராகு கேது பிடியில் எல்லா கிரகங்களும் உள்ளடங்கி இருக்கு. இதுதான் இந்த ஜாதக அமைப்பு. சனி உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்காந்தாச்சு. உத்தரம் சூரியனுடைய கால். சூரியனுக்கும் சனிக்கும் என்றைக்குமே பகமை. இங்கே சூரியனோ லக்னாதிபதி சூரியனோ நீச்சம்.
அஸ்தம ராகு, அவர் வாங்கிய சாரம் குருவின் சாரம். அஸ்தம ராகு ஏதேனும் ஒரு வகையில் தண்டனையை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்கள் சிம்மலக்கணம், திருவோண நட்சத்திரம், மகர ராசி. அவருக்கு 8ஆம் இடத்திலே ராகு. அஸ்தம ராகு எவ்வளவுதான் பணபலம், உடல் பலம், ஆரோக்கிய பலம் இருந்தாலும் ஏதேனும் ஒரு வகையில் தண்டனையை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். ரஜினிகாந்துக்கு தனது புத்திரிகளால் தொல்லை, புத்திரிகளால் தோஷம். அந்த அதை பெண் குழந்தைகளை நினச்சி நினச்சி அவர் மிகவும் மனதிற்குள் புழுங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். வெளியே தெரியலை, ஆனால் இதுதான் உண்மை. ஆக இந்த சிம்மலக்கணதாரர்களுக்கு, அதாவது அஷ்டமாதிபதி குரு லக்னத்தை பார்க்கிறார், வக்கரமாகி தான் பார்க்கிறார். இருந்திட்டாலும் குரு அஷ்டமாதிபதி அல்லவா, லக்னத்தை பார்க்கிறார். முதல்ல லக்னமும் ராசியும் சஸ்தாங்க தோஷம். எட்டுக்குடையவன் குரு வேற லக்னத்தில் வக்கரமாகி பார்க்கிறார். ராகு கேது பிடியில் எல்லா கிரகமும், 6ஆம் இட அதிபதியும் அஷ்டம ராகுவும் சமசப்தம பார்வை. சிம்ம லக்னத்திற்கு 6ஆம் இட அதிபதி யாரு? சனி. அஷ்டமஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அஷ்டம ராகு 6ஆம் இடத்து அதிபதியை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்துரு அல்லவா? ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்துரு என்றால் எதிரி. இவருக்கு கடன் பிரச்சனை நிறைய நிறைய இருக்குது. இவர் கூட பிறந்தவங்க பெண் குழந்தைகள் ஒரு 4 பேர், அக்கா தங்கச்சிய. இவருடைய தகப்பனாரோ சிறு வயதிலேயே காலமாகி விடுகிறார். இந்த அக்கா தங்கச்சி சகோதரிகளை திருமணம் என்ற பந்தத்திற்குள் கட்டி கொடுப்பதற்கு இவர் தலையில் தான் எல்லாம் விழுகுது. ஆக 4 உடன்பிறப்புகளையும் சகோதரிகளையும் கட்டி கொடுப்பதற்காக, திருமணம் செய்வதற்காக கடன் வாங்குகிறார். கடன் வாங்கி கடன் வாங்கி கல்யாணத்தையும் முடிக்கிறார். அப்போ கடன் தலைக்கு மேலே போயிருச்சு, வட்டி கட்ட முடியலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ இவர் என்ன பண்ணலாம், என்ன பண்ணினால் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத நாம் இந்த பக்கத்தில் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இவர் பிறந்ததோ சனி திசை, 9 வருடம் 5 மாதம் 4 மாதங்கள். அதற்கு பிறகு புதன் 17 வருடம், கேது 7 வருடம், சுக்கிரன் 20 வருடங்கள், சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம், செவ்வாய் திசை 7 வருடங்கள். ஆக 76 வயசு வரைக்கும் இவருக்கு வந்துட்டு செவ்வாய் திசை நடக்குதுங்க. இவர் பிறந்தது 24/10/1950. அப்போ 50ன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு வயசு 74 வயசு முடிஞ்சு 6 மாதம் நடக்குது. 76 வயசு முடிஞ்சு 5 மாதம் வரைக்கும் செவ்வாய் திசை. செவ்வாய் சரம் சிரம் உபயம் சரம் சிரலக்கணத்திற்கு பாதகாதிபதி அல்லவா? அவர் ஆட்சி பெற்று விருச்சகத்தில் வலுவாக உட்காந்தாச்ச. அப்போ கடன் பிரச்சனை இருக்கத்தானே செய்யும். செவ்வாய் வருவாயை கையை வச்சாச்சு. ஒரு பக்கம் வருமானம் இல்லை, மறுபக்கம் கடன் பிரச்சனை. கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறார் அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக. இவரும் காலத்தை ஓட்டணும்ல, வருமானமும் குறைவு. எப்போ தான் சார் இந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு என்கிட்ட வர்றார். நான் அதற்கு ஒரு சிறு பரிகாரம் தான் சொன்னேன். ஒரு காடா துணி எடுத்துக்கோங்க. அதை 9 பீஸாக உள்ளங்கை அளவு கட் பண்ணிக்கோங்க. அதில் துவரம்பருப்பு போட்டு முடிச்சு முடிச்சா போட்டு ஒரு 9 முடிச்சு போட்டு தலையணிக்க அடியில் வச்சு படுங்க. அல்லது பூஜை ரூமில் வச்சு ஒரு தாம்பூலத்தில் நவக்கிரகம் மாதிரி 3 3 3 3 வரிசையாக 9 அந்த முடிச்சுகளையும் துவரம்பருப்பு போட்டு பூஜை ரூமில் வைங்க. அல்லது தலையாணிக்கு அடியில் வச்சு படுக்கணும். இவ்வாறு செய்து வந்தால் கடன் பிரச்சனை தீரும்னு. ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு போய் சாம்பார் சாதம் துவரம் பருப்பு போட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம் செய்து நெய்வேத்தியம் அந்த சாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பின்பு அந்த சாம்பார் சாதத்தை தானமாக கொடுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம், தானத்தில் சிறந்தது நிதானம் அப்படிங்கிறாங்க. அதற்கு அடுத்து அன்னதானம் தான். எத்தனையோ தானங்கள் இருக்கலாம். உறுப்பு தானம், கண் தானம், இரத்த தானம்லாம் இருக்கலாம். ஆனால் தானத்தில் சிறந்தது அன்னதானம். கர்ணன் மகாபாரதத்தில் எல்லா தானங்களையும் செய்தான். ஆனால் அன்னதானம் மட்டும் செய்யவில்லை. கொடையாளி கொடைவள்ளல் என்று பெயர் எடுத்தான். அன்னதானம் செய்தால் மிகப்பெரிய பாக்கியத்தை பெறலாம். ஆக இந்த சாம்பார் சாதம் செய்து அம்மன் கோவிலில் வச்சு அதுக்கு நெய்வேத்தியம் அம்மனுக்கு செஞ்சுட்டு அந்த அம்மன் தயிர் சாம்பார் சாதத்தை தானமாக கொடுத்து வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை முற்றிலும் அகலும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் 6 வெத்தலை வைங்க. 6 வெத்தலையில் இரண்டாவது வெத்தலை மிகப்பெரிய வெத்தலையாக இருக்க வேண்டும்.
ஆறாவது வெத்தலை மிக சிறியதாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. தனம் என்றால் பண வரவு பெருக வேண்டும். ஆக பெரிய வெத்தலையாக இருந்தால் பணம் பெரிய அளவில் கையில் புரண்டுக்கிட்டே இருக்கும். ஆறாவது வெத்தலை, ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு அல்லவா? கடன் பிரச்சனை தீரணும். அதுக்கு சின்ன வெத்தலை மேலேருந்து பார்க்கும்போது அந்த சின்ன வெத்தலை தெரியக்கூடாது. 3 பாக்கு, ஒரு 5 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின்ஸ் ராஜா தலை மேலே இருக்க மாதிரி வச்சு தினந்தோறும் ஒரு 11 நாட்கள் பூஜை அறையில் வைத்து வாருங்கள். அந்த வெத்தலை பாக்கை மறுநாள் காலையில் மாற்றணும். நம்ம யாராவது வெத்தலை பாக்கு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை என்றால் இப்போ யார் அதிகமாக வெத்தலை பாக்கு தாம்பூலம் தரிப்பவர்கள் குறைஞ்சி போச்சு. வெத்தலை பாக்கு போடுறவங்களாம் இல்லை. வீட்டு வாசலில் மரம் இருந்தால் அந்த வெத்தலையை அப்படி கிள்ளி அந்த பாக்கோடு சேர்த்து மரத்து வேரில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. 5 ரூபா காயின்ஸ் ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டே வாங்க. 11 நாளைக்கு 55 ரூபாய் சேரும். அந்த 55 ரூபாயையும் அம்மன் கோவில் உண்டியலில் போய் போட்டு வந்துடுங்க. இது ஒரு பரிகாரம். இவ்வாறாக செய்தாலும் கடன் பிரச்சனை முழுமையாக அடையும். 6 வெத்தலை, 6 என்பது சுக்கிரன், 3 சுருள் பாக்கு, 3 என்பது குரு, 5 என்பது புதன். ஆக புதன், குரு, சுக்கிரன் 3 பேருமே ஒன்று சேர்ந்தால் பண வரவிற்கு தடை இருக்காது. அடுத்ததாக மூன்றாம் வாய்ப்பாடு ஒரு எல்லோ கலர் பேப்பரில் ப்ளூ இங்கில் எழுதுங்க. 1 3 3 2 3 6 3 3 9. அப்போ 1 3 3 2 3 6 3 3 9 3 6 9 காம்பினேஷன். 3 வந்து குரு, 6 வந்து சுக்கிரன், 9 வந்து செவ்வாய், வருவாயை கொடுக்கக்கூடியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 3 12, 5 3 15, 6 3 18. இந்த 3 6 9 அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூன்றாம் வாய்ப்பாடை 1 3 3 2 3 6 அப்படியே 36 3 108. அப்போ 36 3 108 ஒரு நோட் புக்கில் இல்லை, எல்லோ கலர் பேப்பரில் ப்ளூ இங்கில் எழுதிக்கிட்டே வாங்க. ஒரு 48 நாள் எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை முற்றிலுமாக அகலும். இதுபோக மாலை நேரத்திலே கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வந்தால், கனகதாரா ஸ்தோத்திரம் என்பது அதாவது கனகம் என்றால் தங்கம். கனகதாரா ஸ்தோத்திரம் வீட்டில் 6 மணிக்கு, அதாவது இப்போ நெட்டுக்குள்ளே போனீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம்னு போட்டால் வந்துடும். அந்த பாட்டை வீட்டில் செல்ஃபோன்லேயோ இல்லை உங்களுக்கு டிவிலேயோ இருந்தால் அதை போட்டு வீட்டில் ஒலிக்க செய்யுங்கள். வீடு முழுவதும் அந்த ஒலி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தால், அந்த பாடல் கேட்டுக்கொண்டே இருந்தால் அஷ்டலட்சுமியும் உங்கள் வீட்டில் வந்து சமணம் போட்டு உட்காந்துருவா. தனம், தானியம், வீரம், விஜயம், பாக்கியம், சந்தானம், ஐஸ்வர்யம், குபேரலட்சுமி, இந்த 8 லட்சுமியும் உங்கள் வீட்டில் வந்து சம்மணம் போட்டு உட்காண்டானா பண வரவிற்கு தடையே இருக்காது. ஆக சார் எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, எப்போத்தான் தீரும் எப்போத்தான் தீரும் அப்படின்னு புலம்புபவர்களுக்கு இந்த ஒரு பதிவு ஒரு நல்லதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பார்த்துட்டு இந்த பரிகாரம் எளிய பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்தால் கடன் பிரச்சனைகளை முற்றிலுமாக அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழ்க்கையில் வளமாக வாழலாம் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.